பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம். நீங்க என்ன மட்டும் காப்பாத்துனது இல்லாம என் நண்பனோட கண்ணையும் திறந்துட்டீங்க.
ஆச்சாரியரே, நீங்க
ராஜகுரு,
ஆச்சாரியரே,
நீங்க இப்படி ஒரு பிரச்சனையில இந்த நிலைமையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன மாட்டி விட்டுட்டாங்க மகாராஜா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம விஜயநகரமே மாட்டிருக்கு மகாராஜா.
ஓ
வேலைக்காரி திடீர்னு எங்க போனான்னு தெரியல, என்ன பண்றதுன்னே புரியல. நானே ராணியோட உடைகளையும் நகைகளையும் போட்டுக்கிட்டு ஒரு வழியா சமாளிச்சிட்டேன். அதோட பண்டித ராமகிருஷ்ணனோட யோசனைய நல்லபடியா பண்ணிட்டேன்.
மகாராஜா, அது
மகாராஜா, உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் நம்ம விஜயநகரத்தை பத்தி எவ்வளவு கவலைப்படுறேன்னு. அதனால இப்படி ஒரு நிலைமை வரும்போது நான் பின்வாங்கவே இல்லை மகாராஜா.
அருமை ராஜகுரு, அருமை. நீங்க இன்னைக்கு பிரச்சனையில இருந்து காப்பாத்திட்டீங்க.
நன்றி மகாராஜா.
இப்போ ராணி கிடைச்சிட்டாங்கன்னா எல்லாமே சரியாயிடும்.
எக்க தொக்க தொன்னா
போன வேகத்திலே திரும்பி வந்துட்டாரு.
வாழ்க மகாராஜா தரம்பால்.
நீங்க நீங்க தான் இலங்கையோட மகாராஜா தரம்பாலா?
ஏக டேக்க தொன்னா. என்ன குருஜி இது? என்ன வேஷம் இது?
அது
அது அது அது பல ஆளுமை மனநோய். ஆமா, இவருக்கும் இருக்கு. ஆமா.
ஆ ஆ
என்ன சொல்றது மகாராஜா தரம்பால், அது என்னன்னா எங்களோட குருஜி நம்ம நாட்டோட பெண்கள் மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காருன்னா, அப்பப்ப அவரு அவங்களோட உடைகளை போட்டுக்கிட்டு அவரே ஒரு பெண்மணியா மாறிடுவாரு. என்ன குருஜி? ஆ, எங்களுக்காக அதை செஞ்சு காட்டுங்க, செஞ்சு காட்டுங்க.
ஆ ஆ
சரி போதும்.
சரி நண்பா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. நீங்க இங்கிருந்து திருப்பதி போக எத்தனை தடவை கிளம்புனீங்க?
ஆ
என் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நிஜமாவே ராணி முன்முன் திருப்பதிக்கு போய் வேண்டுதலை நிறைவேத்திக்க சொன்னாங்களா?
ராணியோட காதல் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு புரியுது. எனக்கு தான் ரெண்டு பேர் இருக்காங்களே.
எனக்கும் தான் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஒரே ஒரு முறை நான் ராணியை பார்த்துட்டு அவங்களுக்கு திருப்பதியிலிருந்து வரும்போது ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு போறேனே. அதுக்கப்புறம் நான் மனசு நிறைய பாரத்தோட திருப்பதிக்கு உடனே கிளம்பி போறேனே.
நண்பா, அது மகாராஜா.
எப்போ மகாராணி அவங்களோட ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறாங்களோ அப்போ நானே அவங்களுக்கு திருப்பதியிலிருந்து என்ன வேணும்னு கேட்கிறேன். அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த செய்தியை உங்களுக்கு எப்படியாவது அனுப்பி வைக்கிறேன். ஆனா அதுக்கு முதல்ல நீங்க இங்கிருந்து கிளம்பணுமே, அப்பதானே இதெல்லாமே நடக்கும். புரியுதா?
போகணும் தான். ஏக்க திக்க துன்னா. என்னோட மகாராணி எப்படி இவ்வளவு ஒல்லி ஆயிட்டாங்க?
அது அது
அது
அது என்னன்னா, இலங்கை ராஜா, இலங்கை மகாராஜா, அது ராணி கொஞ்சமா சாப்பிடுறாங்க. அவங்க கொஞ்சமா சாப்பிடுறதுனால சீக்கிரமா செரிச்சிடுது. அதனாலதான் ஒல்லி ஆயிட்டாங்க.
அது என்னன்னா மகாராஜா தரம்பால், அம்மாக்கு பையன் மேல இருக்கிற அன்பால அவ எப்பவும் ஒல்லியா தான் தெரிவா. அதே மாதிரி உங்களுக்கும் உங்க மனைவி மேல இருக்கிற அன்பால அவங்க ஒல்லியா தான் தெரிவாங்க. புரியுதா?
ஏக்க திக்க துன்னா. பண்டித் ராமகிருஷ்ணா, நீங்க சரியா தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். மகாராஜா அவர்களே, உங்களோட ராஜ்யத்துல எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் இப்ப திருப்பதிக்கு கிளம்பியே தீருவேன்.
ஆ
அட கடவுளே!
மணி, இன்னைக்குதான் நீ உன்னோட அறிவை சரியா பயன்படுத்தி இருக்க. அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்து எங்களை காப்பாத்திட்ட.
ம்.
அருமை ராஜகுரு, உங்களோட சிஷ்யர்களும் அருமையா செயல்படுறாங்க. நாம இப்போ கூடிய சீக்கிரம் ராணியை தேடி கண்டுபிடிக்கணும். அதுவும் மகாராஜா தரம்பால் திரும்பி வர்றதுக்குள்ள.
ஆ ஆ
இன்னைக்கு நான் விஜயநகர ராஜ்யத்துக்கு என்ன அறிவிக்க போறேன்னா, நான் உங்க எல்லாருக்கும் என்ன அறிவிப்பு கொடுக்க போறேன்னா, யாரு முதல்ல மகாராணியை தேடி கூட்டிட்டு வராங்களோ அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும்.
குருஜி வணக்கம். குருஜி
வணக்கம். வணக்கம் குருவே.
வணக்கம். என்னோட அன்பான சிஷ்யர்களா, கிடைச்சிடுச்சா?
ஆ குருஜி கிடைச்சிருச்சு.
ம்.
பாத்தியா பாத்தியா, நான் சொன்னேன்ல வருண்மாலா, இவங்க பெரிய அறிவாளிங்கன்னு. எனக்கு என்னவோ கடவுள் தான் இப்படி ஒரு வரத்தை கொடுத்திருக்காருன்னு தோணுது.
ஆமா சுவாமி, குருஜி மாதிரி தான் சிஷ்யர்களும் இருக்காங்க.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க தனிமணி.
நாங்க எங்கெங்க போனோமோ அங்கெல்லாம் உங்க பேரை சொன்னோம். உங்க பேரை சொன்ன இடத்துல எல்லாம் கிடைச்சது.
அப்படியா? என் பேரோட அருமைய பாத்தியா?
சரி, எனக்கு இத சொல்லுங்க, நீங்க ஏன் அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரல?
குருவே, எங்களுக்கு நடந்து நடந்து ரொம்ப சோர்வாயிடுச்சு, அதனால அங்கேயே சாப்பிட்டுட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்களா? ஆனா எப்படி?
இப்படிதான் குருஜி, நாங்க எங்கெல்லாம் போனோமோ அங்கெல்லாம் உங்க பேரை சொல்லி பிச்சை எடுத்தோம். உங்க பேரை சொன்னோம் பிச்சை போட்டாங்க, உங்க பேரை சொன்னோம் பிச்சை போட்டாங்க, உங்க பேரை சொன்னோம் பிச்சை போட்டாங்க. உங்களோட பேரு
வாய மூடுங்க, அறிவு கட்ட முட்டாளுங்களா. நான் ராணி முன்முனை பத்தி கேட்டேன்.
அப்படியா? அப்படி சொல்லுங்க குருவே. நாங்க மகாராணியா நல்லாவே தேடணும். எவ்வளவு தேடணும் தெரியுமா? தேடி தேடி இங்க பாருங்க, என்னோட செருப்பு கூட பிஞ்சு போயிடுச்சு. நல்லா பாருங்க பாருங்க.
அடச்சே முட்டாள்.
தேடி தேடி எங்க கிடைக்கல குருவே.
அடடா, இந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் உங்களை மாதிரி முட்டாளுங்களை நம்பவே கூடாது. என்னை யோசிக்க விடுங்க. ராணியை தேடி கண்டுபிடிச்சு எப்படி பரிசு அடையிறது?
இதுல யோசிக்க என்ன இருக்கு குருவே? பண்டித ராமகிருஷ்ணா தான் ஜெயிக்க போறாரு. மொத்த பரிசையும் அவர் தான் வாங்க போறாரு. உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது.
ஆனா சுவாமி, நீங்க எதையாவது எதுக்கு தேடணும்? நீங்க யார நினைச்சாலும் உங்க கண் முன்னாடி வருவாங்களே.
அப்படியா? எப்படி?
யோசிச்சு பாருங்க சுவாமி, என்னோட தங்க ஆரம் தொலைஞ்சு போயிருந்ததே, ஞாபகம் இருக்கா? நீங்க எப்படி எப்படி எல்லாம் மந்திரத்தை சொல்லி பஸ்மத்தை தூவுனீங்களே, மொத்த வீடுமே புகை மூட்டமா இருந்தது. அந்த புகையெல்லாம் போன உடனே அந்த ஆரம் கண் முன்னாடி இருந்தது. இருங்க நான் வரேன்.
நான் அப்படி ஏதாவது பண்ணிருக்கனா என்ன?
பாரு, கிழவன் மறுபடியும் மறந்துட்டான்.
அப்ப அவருக்கு ஞாபகப்படுத்துறேன்.
குருவே, உங்களுக்கு ஞாபகம் இல்ல? உங்க பரம பக்தை சௌதாமணி வீட்டுக்கு ஓடி போய் எவ்வளவு சீக்கிரத்துல அந்த ஆரத்தை கொண்டு வந்தீங்கன்னு குருவே.
குருமாதாவோட ஆரத்தை சௌதாமணிக்கு நீங்க கொடுத்திருந்தீங்க. அதாவது அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்திருந்த ஆரத்தை குருமாதாவோடன்னு சொல்லி திரும்பி கொண்டு வந்தீங்களே, உங்களுக்கு அது ஞாபகம் இல்லையா குரு?
ஏய், வாய மூடுங்கடா முட்டாளுங்களா. எனக்கு கவலையா இருக்கு. பாவம் ராணி எங்க இருக்காங்களோ, எப்படி இருக்காங்களோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ.
இந்தாங்க சுவாமி, பஸ்மத்தை எடுத்துக்கோங்க. இப்ப உங்க மந்திர சக்தியை பயன்படுத்தி ராணியை இங்க கூப்பிடுங்க. எடுத்துக்கோங்க சுவாமி.
ம், இந்த பஸ்பம் நல்லா இல்ல.
இல்ல இல்ல சுவாமி, இந்த பஸ்பம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பஸ்பத்தை வச்சுதான் என் ஆரத்தை திருப்பி கொண்டு வந்தீங்க.
இல்ல. அப்படியா? சரி கொடு. ஓம் ஓம்.
குருவே, இன்னும் ஊதுங்க, இன்னும் ஊதுங்க.
குருஜி இன்னும் ஊதுங்க, இன்னும் ஊதுங்க.
நான் இப்ப என்ன பண்ண? வாங்க வாங்க ராணி முன்முன், நீங்க சரியான இடத்துக்கு அப்ப அதாவது என்னோட வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
சிஷ்யர்களே, சிஷ்யர்களே, என் கணவரோட சக்தியை பாத்தீங்களா? அவரு அவரோட சக்தியை பயன்படுத்தி ராணிய வர வச்சுட்டாரு. அப்புறம் அவரே வாங்கன்னு சொல்றாரு. அதுக்கான பேரையும் அவர் வாங்கிக்க விரும்பல. நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கேன்.
யாரு முன்முன்? உன்னோட அம்மாவே நீ மறந்துட்டியா என்ன?
அம்மாவா? எந்த அம்மா? யாரோட அம்மா? எனக்கு ஒரு அம்மா தான் இருந்தாங்க. என்னோட அம்மா இறந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நீங்க என்னோட அம்மாவா இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க எப்படி என்னோட அம்மாவா இருக்க முடியும்?
முட்டாள், உயிரோட இருக்கும் போதே உங்க அம்மாவை நீ கொன்னுட்டியா என்ன? இங்க பாரு என் கையில என்ன இருக்குன்னு.
குச்சி இருக்கு.
இது வெறும் குச்சி இல்ல, இது உன்னோட அம்மாவோட ஆயுதம். இதையே மறந்துட்டியா நீ?
ஐயோ வேண்டாம் வேண்டாம். டேய், இவங்க யாரா ராணி ஆக்குனது? என்னையே அடிக்கிறாங்களேடா, மூளை குழம்பிடுச்சா?
குருவே, நீங்க மன ரீதியா சரியா தானே இருக்கீங்க?
ஆ,
அப்ப அதை எப்பதான் பயன்படுத்த போறீங்க? பண்டித் ராமகிருஷ்ணா சொன்னார்ல.
என்ன சொன்னா? ஆ, அளவுக்கு அதிகமா அறிவை பயன்படுத்துனா அது ஆபத்துல போய் முடியும்னு பண்டித ராமகிருஷ்ணன் சொன்னான்.
குருவே, பண்டித ராமகிருஷ்ணன் என்ன சொன்னாருங்கிறத மறந்துருங்க. இப்ப இந்த மகாராணி மகாராணி இல்ல. இவங்களுக்கு அந்த பல ஆளுமை மனநோய் இருக்கு இல்லையா? ஆ
பல ஆளுமை மனநோய், இதைத்தான் பண்டித ராமகிருஷ்ணன் சொன்னான்.
ஆ
குருஜி, இப்ப நீங்க அவங்கள மகாராணின்னு நினைக்கணுங்கிற அவசியமே இல்ல. அவங்க உங்களோட அம்மா. அம்மா
அப்படியா? யார் சொன்னது?
நாங்க தான் சொல்றோம்.
நாங்க தான் சொல்றோம்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
குருவே, இப்போதைக்கு நீங்க இவங்களை அம்மாவா நினைச்சுக்கோங்க.
நான் எதுக்காக நினைக்கணும்?
குருவே, நீங்க நல்லபடியா மகாராணிய அரசவைக்கு கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா அந்த பண்டித ராமகிருஷ்ணனுக்கு கிடைக்க வேண்டிய பரிசு உங்களுக்கு தான் கிடைக்கும். ஆ.
ஆ, அம்மா அம்மா, என்னோட அம்மா,
சுவாமி, நீங்க பெரிய மகான். உங்க சக்தியை பயன்படுத்தி அம்மாவை ராணி ரூபத்துல திரும்ப கொண்டு வந்துட்டீங்களே. நான் அம்மாவுக்கு முன்னாடி செய்ய முடியாம போன சேவைய இப்ப நான் செஞ்சிடுறேன். அத நல்ல உணவுல ஆரம்பிக்கிறேன்.
என்னோட அம்மா, என் அப்பாவோட மனைவி ஞாபகம் வந்துருச்சு. எப்படி இருக்கீங்க என்னோட அம்மா?
போ, அங்க போய் உட்கார். கை கட்டு, போ, போய் உட்கார், போ.
இல்ல இல்ல இல்ல, நான் கையை நீட்ட மாட்டேன் மாட்டேன்.
கைய நீட்டு.
குருஜி குருஜி, நீங்க எவ்வளவு அடி வாங்குறீங்களோ அவ்வளவுக்கு அதிகமா உங்களுக்கு பரிசு கிடைக்கும். வாங்குங்க வாங்குங்க.
சரி அம்மா, இந்தாங்க.
ரொம்ப வளர்ந்துட்டல்ல நீ. இது சொல்லு, பூஜை புனஸ்காரம் எல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்க?
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, நான் அரசவையில ராஜகுருவா இருக்கேன். வாங்க, என் கூட அரசவைக்கு வாங்க. அங்க வந்து பாருங்க, எனக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்குதுன்னு பாருங்க. அம்மா,
என்னது, மத்தவங்க எல்லாம் உனக்கு மரியாதை கொடுக்கறாங்களா? எப்ப பாரு மத்தவங்க கொடுக்கற மரியாதை பத்தியே பேசிட்டு இரு. ராஜகுரு ஆயிட்ட, ஆனா மனிதாபிமானத்தை மறந்துட்ட. இப்பதான் ஞாபகம் வருது, நீ என்கிட்ட ஒரு கவிதை சொல்லியிருந்தல, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
எந்த கவிதை? அதுவா? அந்த கவிதையா? ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்தது, சூட்சமமா இருந்தது.
பக்கத்து வீட்டு கவிதாவை பத்தி ஒண்ணும் நான் பேசல.
ஐயோ, அம்மா அம்மா அம்மா,
பேசும்போது சொல்ற கவிதையை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஒரு நாள் விடிய காலையில உனக்கு சொல்லி கொடுத்தேன்ல,
விடிய காலையில கவிதையா?
சொல்லு.
அம்மா, இந்த கவிதை பாடம் எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை பத்தின கதையை சொல்றேன். ஐயோ, அடிக்காதீங்க.
ஒரு கவிதையை கூட ஞாபகம் வச்சுக்க தெரியல, ஆனா பிரபஞ்சத்தை பத்தி சொல்றானாமா. சரி, நான் சொல்றது அப்படியே சொல்லு. மீன் தான் கடலினுடைய ராணி, நீர் தான் அதனுடைய உயிர். உன் கையால் தொட்டால் அது பயந்து விடும், காணாமல் போகும் வரை அது நீந்தும். சொல்லு.
ஐயோ வேண்டாமா.
சரி வா சொல்லு. அந்த செவுரு மேல ஏறி நின்னு மொத்த கவிதையுமே சொல்லு.
நான் ஏரியெல்லாம் நிக்க மாட்டேன்.
குருஜி குருஜி குருஜி, கவிதையை சொல்லுங்க. கவிதையை சொல்ல தானே சொல்றாங்க. கவிதையை சொல்ல சொல்ல ரெண்டு மந்திரத்தை நடுவுல சேர்த்து விடுங்க. அதை கேட்டு அவங்க மயக்கம் போட்டுருவாங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு நம்ம அரசவைக்கு போயிடலாம்.
வேலை முடிஞ்சிரு குருவே.
அப்படியா? சரி சரி அம்மா, நான் அங்க போய் நிக்கிறேன். இது பாருங்கம்மா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன். மீன் தான் என்னோட பாட்டி, தண்ணி தான் அதோட உயிர்.
தத்து, நீ தப்பா சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா ஆமா மகாராணி, ஆமா ஆமா, எங்க குரு உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் வாழ்க்கையில பண்டித ராமகிருஷ்ணன் எப்ப வந்தாரோ அப்பல இருந்து இப்படிதான் இவர் மோசமாக்கிட்டே இருக்காரு. குருவே சரியா தான் சொல்லுங்களேன். பாருங்க, உங்களால எங்களுக்கும் அடி விழுது.
மீனுக்குள்ளதான் தண்ணி இருக்கு, சௌதாமினி தான் என்னோட ராணி.
ஒரு சாதாரண கவிதையை உன்னால சொல்ல முடியல, நீ எப்படி ராஜகுரு ஆன?
ஐயோ, மீனுக்குள்ளதான் தண்ணி இருக்கு, அதோட வாழ்க்கை தன்னிச்சையானது. பக்கத்துல போனா தூங்கிடும், அதை தொட்டா தொலைஞ்சு போயிடும்.
ரொம்பவே நல்லா சொன்னாரு குரு. தண்ணி இல்லாத மீனும் கவிதை தெரியாத எங்க குரு மாதிரி தான்.
தத்து கண்ணா, வாப்பா, இங்க வா.
அம்மா அம்மா அம்மா, ரொம்ப வலிக்குதும்மா, ரொம்ப வலிக்குது.
அப்படியா? ரொம்ப வலிக்குதா உனக்கு? இங்க நில்லு, தோ இங்க நில்லு, எல்லாம் சரியா போயிடும். இங்க நில்லு.
ஐயோ,
இவனுக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் இவன் உருப்படவே மாட்டான். தோப்புக்கரணம் போடு.
இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்மா, வேண்டாம் வேண்டாம், தோப்பு கரணம் வேண்டாம்மா. தோப்பு கரணம் போட்டா வயிறெல்லாம் ஒரு மாதிரியா ஆயிடும்மா.
நீ இப்ப தோப்புக்கரணம் போடுற, அதுவும் ஒண்ணு இல்ல நூறு போடணும். நான் என்ற நீ ஆரம்பி.
பண்ணுங்க குருஜி, பண்ணுங்க. மகாராஜாவோட பரிசு கிடைக்க தோப்பு கர்ணம் தானே போடணும். பண்ணிடுங்க பண்ணிடுங்க.
சரி சீக்கிரம் ஆரம்பி. ஒன்னு, ரெண்டு, மூணு.
இல்ல இல்ல இல்ல, தப்பு பண்ணிட்டீங்க தப்பு பண்ணிட்டீங்க. முதல்ல இருந்து ஆரம்பிங்க.
நான் என்னடா தப்பு பண்ணேன்? சரியா தானே பண்றேன்.
இல்ல குருஜி, நீங்க சரியா பண்ணல. நீங்க மறுபடியும் முதல்ல இருந்தே பண்ணுங்க.
தனி தனி தனி, இரு இரு, நான் பண்ண வைக்கிறேன்.
ம் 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 ம்.
குருவே, நான் என்ற நீங்க பண்ணுங்க.
ஆ
உட்காருங்க, பண்ணுங்க. கீழே, ஆ மறுபடியும் எந்திரிங்க.
நல்லா உட்காருங்க.
கீழே, நல்லா கீழே போங்க. மூணு, சரியா பண்ணுங்க குருவே. மறுபடியும் எந்திரிங்க. ஆ அப்படிதான். ஆ நாலு.
ஐயோ கடவுளே, நீங்க என்ன பண்றீங்க சுவாமி?
அது என்னன்னா குருமாதா, உங்களோட அன்பான மாமியார் எங்க குருஜிக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குருஜி தோப்பு கரணம் போடுற வரைக்கும் அரசவைக்கு வர மாட்டேன்னு சொல்றாங்க.
ஆமா, அம்மா எங்க?
எங்க போனாங்க? எங்க போனாங்க என் அம்மா? அதாவது லங்கையோட மகாராணி, அதாவது என்னோட பரிசு.
குருவே, அவங்க உங்களை முட்டாளாக்கிட்டு இங்கிருந்து ஓடி போயிட்டாங்க.
நான் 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 உங்களை மறுபடியும் வர வைக்கிறேன். ஓம் ஓம்.
போதும், நிறுத்துங்க குருஜி.
எப்படியாவது ராணி முன்முன்ன கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லைன்னா ரொம்ப தப்பாயிடும்.
ராமா, ராமா, நாங்க உங்களை தான் தேடிட்டு இருந்தோம்.
ஆ, ஏன், என்ன விஷயம்?
விஜயநகரத்துக்குள்ள கொள்ளைக்காரன் வந்திருக்கான்.
கொள்ளைக்காரனா?
குண்டப்பா அவன் ரெண்டு கண்ணால பார்த்தானோ, அதனால விஜயநகர் பூரா பரபரப்பா இருக்கு.
ஆமாலாமா, நான் பார்த்தேன். அது கொள்ளைக்காரன் இல்ல, கொள்ளைக்காரி. தனியா வந்திருக்கா. அவ கூட யாருமே இல்ல, தனியா தான் வந்திருக்கா.
என்ன யோசிக்கிற ராமா?
அது என்னன்னா, கொள்ளைக்காரனா வந்திருக்கிறது ஒருவேளை ராணி முன்முன்னா இருக்குமோன்னு.
ராமா, நீ கொஞ்சம் அதிகமா தான் யோசிக்கிற.
பந்து, என்னோட சந்தேகம் சரியா இருந்துச்சுன்னா. குண்டப்பா, அவங்க பார்க்க எப்படி இருந்தாங்க?
நான் காய்கறி எல்லாம் வாங்க சந்தைக்கு போயிருந்தேனா, அங்கதான் அந்த கொள்ளைக்காரிய நான் பார்த்தேன். குதிரை மேல உட்கார்ந்து இருந்தாங்க. நெத்தி மேல கருப்பு பொட்டு வச்சிட்டு இருந்தா, கையில சாட்டை வச்சிட்டு இருந்தாங்க.
நான் உங்களுக்கெல்லாம் எத்தனை வாய்ப்பு கொடுத்திருக்கேன் திருந்துறதுக்கு, ஆனா நீங்க யாருமே திருந்தவே மாட்டேங்கிறீங்க. கொள்ளைக்காரி ஜுவாலா தேவியை நீங்க எல்லாருமே அசிங்கப்படுத்திருக்கீங்க. சங்கத்துல எனக்கு நிறைய வேலை இருக்கு, இங்க வரத்துக்கு எனக்கு கொஞ்சம் கூட நேரமே இல்ல. என் கண்ணுக்கு நீங்க எல்லாருமே உருப்படாத சோம்பேறிங்க மாதிரி தான் தெரியுறீங்க. இங்க இருக்கிறவங்கள யாருக்காவது ஒழுக்கங்கிறது இருக்கா இல்லையா? உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா என்ன மாதிரி கொள்ளைக்காரியால எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்?
ஏய் ஏய் ஜுவாலா, போதும், நீ இங்க வந்து பேசுற பேச்செல்லாம் நிறுத்திக்கிறியா ஜுவாலா? விஜயநகரத்துல நடு ரோட்ல இது மாதிரி எல்லாம் பண்றது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா உனக்கு? அதுக்கு நான் உனக்கு கடுமையான தண்டனையும் கொடுக்கலாம், சிறையில கூட அடைக்கலாம், தெரியுமா உனக்கு?
இங்க வந்து என்ன உபதேசம் பண்ணிட்டு இருக்கீங்க? நேரடியா உங்களுக்கும் இதுல ஒரு பாகம் வேணும்னு சொல்லலாமே. இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள பிச்சை எடுக்க வந்துட்டீங்க.
என்ன சொன்ன? பிச்சையா? நான் விஜயநகரத்தோட மேற்பார்வையாளர். நீ பண்ணிக்கிட்டு இருக்க இந்த தப்புக்கெல்லாம் உன்னை உடனே கைது செய்து என்னால சிறையில் அடைக்கவும் முடியும். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க வீரர்களே, எங்க ஓடி போயிட்டீங்களா?
மீன் தான் உலகத்தோட ராணி. ஐயோ, உலகத்தோடது இல்ல, எதோட ராணி? ஆ, மீன் தான் தண்ணியோட ராணி, கடல் தான் அதோட உயிர், இதுதான் அதோட கதை. அம்மா கிட்ட இந்த கதையை தான் சொல்லணும். இதுக்கு மேல அவங்க கிட்ட அடி வாங்க கூடாது.
குருவே, உங்க ரெண்டு கண்ணும் நல்லா வேலை செய்யும்னா அதை திறந்து அங்க பாருங்க. இது உங்களோட அம்மா இல்ல, கொள்ளக்காரி ஜுவாலா தேவி. உங்க அம்மா போயிட்டாங்க.
நல்லா பாருங்க குருஜி.
ஆஹா.